தேனி கிருஷ்ணம்மாள் நினைவு மருத்துவமனை மற்றும் குரு மருத்துவமனை இணைந்து நடத்தும் மாபெரும் இலவச புற்றுநோய் மற்றும் இருதய பரிசோதனை சிறப்பு மருத்துவ முகாம். கலந்து கொள்ள வேண்டியவர்கள்: 40 வயதிற்கு மேற்பட்டவர்கள், மார்பகத்தில் கட்டி, மார்பக காம்பில் நீர்க்கசிவு, இரத்த கசிவு, மார்பகத்தில் வலி உள்ளவர்கள். கீழ்க்கண்ட பரிசோதனைகள் இலவசமாக வழங்கப்படுகிறது. மாமோகிராம் பரிசோதனை மூலம் மார்பக புற்றுநோய் கண்டறிதல், பாப் ஸ்மியர் பரிசோதனை மூலம் கர்ப்பப்பை வாய் புற்றுநோய் கண்டறிதல், அல்ட்ரா சவுண்ட் ஸ்கேன் பரிசோதனை மூலம் இதர புற்றுநோய் கண்டறிதல், கர்ப்பப்பை கட்டி மற்றும் கர்ப்பப்பை நோய் கண்டறிதல், ECHO மற்றும் ECG மூலம் ஆண்கள் மற்றும் பெண்களுக்கான இதய நோய் பிரச்சனை கண்டறிதல். முகாம் நடைபெறும் இடம்: டவுன் யூனியன் கிளப், கச்சேரி சாலை, தென்கரை, பெரியகுளம். நாள்: ஜனவரி 2, 2024, செவ்வாய்க்கிழமை. நேரம்: காலை 9 மணி முதல் மாலை 5 மணி வரை. முன்பதிவு அவசியம். 9715152545 மற்றும் 9786629040. குறிப்பு: முன்பதிவு செய்யும் 50 நபர்களுக்கு மட்டும்.